எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஐயையோ, அந்த குழம்பு கொடுக்க வந்தது தப்பா போச்சே, வந்து வசமா மாட்டிக்கிட்டேனா.
எத்தை சொல்லுங்க அத்தை.
என் மயிலு, என் மயிலு, ஏன்டி என் கூட பேச மாட்டேங்கிற?
என் மூஞ்சிலே முழிக்காதீங்கன்னு சொன்னேன் உங்களை.
மயிலு, நான் என்ன தப்பு பண்ணேன்?
நான் இதுக்குதான் உங்களோட குணமெல்லாம் தெரிஞ்சதே வேண்டாம் வேண்டான்னு விலகி விலகி போனேன். இப்படி வழிய வழிய வந்து என் பின்னாடி சுத்தி என் வாயால காதலை சொல்ல வச்சு கடைசியில உங்க புத்திய காட்டிட்டே இல்ல.
ஏய் இங்க யாரு, எதா இருந்தாலும் என் மூஞ்சியை பார்த்து பேசுடி. என்னத்த புத்திய காட்டினேன்?
அதான் மேடையில உங்க அத்தை பொண்ணு கூட அப்படி ஆடுனீங்க.
அதுக்கு என்ன?
ஆமா, என்னை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல. இப்ப அந்த பொண்ணு அத்தை பொண்ணு அத்தை பொண்ணுன்னு சொல்லி பின்னாடியே போய் ஆடி பாடி சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நான் ஆசைக்கு ஊறுகாயா?
இங்க மயில சப்புன்னு அரைஞ்சிருவேன்.
அடிங்க அடிங்க, நியாயத்தை கேட்டா அப்படித்தானே அடிக்க வருவீங்க. இதுக்கு தான் நான் வசதியான வீட்டு பிள்ளைகளையெல்லாம் நம்புறதே கிடையாது.
என் மயிலு, மயிலு, சாரி மயிலு. இங்கே அது சின்ன பிள்ளைடி, அது என் மாமன் பொண்ணு தாண்டி. இருந்தாலும் நாங்கள் அப்படியெல்லாம் பழகுனதே கிடையாது. மயிலு, அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கும் என் மனசுல உனக்கு மட்டும்தான் மயிலு இடம்.
நான் நம்பவே மாட்டேன். இந்த பணக்கார வீட்டு பிள்ளைகளையெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். மொத்தத்துல ஆம்பளைகளையே நான் நம்பவே மாட்டேன். எனக்கு வேண்டாம் யாரும், நீங்க போங்க. எல்லாரும் ஏமாத்துக்காரங்க, எல்லாரும் ஏமாத்துக்காரங்க.
அப்படி பண்ணோன்னு வச்சுக்கோ, மாங்கு மாங்குன்னு நம்ம தான் ரெண்டு சைக்கிளுக்கும் சேர்த்து காத்தடிக்கிறாப்புல இருக்கும். ஆமா ப்ரோ, அதை சொல்லு. இவளுங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்கறதுக்காகவே நம்மளை பெத்து போட்டிருக்காங்களா, இல்லை நம்ம பிறந்துட்டோமேன்னு இவளுங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்க சொல்றாங்களான்னே தெரியல. ஆம்பளை பிள்ளையா பிறந்தது எவ்வளோ பெரிய தப்பு பாத்தியா ப்ரோ? நம்ம சைக்கிளை விட புதுசா இருக்கே ப்ரோ, என்ன பண்றது? ஏதாவது பண்ணி விடுவோமா? வேணாண்டா, ஓட்டிட்டு போகட்டும். என்ன ப்ரோ இது, இவளுங்களுக்கு மட்டும் தனி செல்லம். அதெல்லாம் இருக்கட்டும், ஸ்கூல்ல ஈவினிங் ஸ்டடி கிளாஸ்ல என்ன பண்ண? நான் ஒன்றும் பண்ணலையே. கோமளவள்ளி நோட்டில் தண்ணியை கொட்டினியா? அது அந்த அருந்தவாள் நோட்டுன்னு நினைச்சு ஊத்துனேன் ப்ரோ. அது இவ நோட்டுன்னு நான் என்னத்த கண்டேன்? உனக்கு எதுக்கு இந்த வெட்டி வேலை? இப்போ நீ தானே உட்காந்து மாங்கு மாங்குன்னு எழுத போற. அதுக்கு நான் ஆள் வச்சிருக்கேன் ப்ரோ. இருக்கவே இருக்கு நம்ம மானு. தீமண்டம் ஏதாவது வாங்கி கொடுத்தா ஒரு குத்தி போட்டுக்கிட்டே எழுதி கொடுத்துடுவா. அவளோட ப்ராக்டிக்கல் நோட்டே ரெண்டு என்கிட்ட இருக்கு, எழுதுறதுக்கு கொடுத்தது.
போச்சா? ம், அவளுக்கே நான் தான் எழுதி கொடுத்துட்டு இருக்கேன், அவ உனக்கு எழுதி கொடுக்க போறாளா? ஐயோ இப்போ என்ன பண்றது? விடிய விடிய உட்காந்து எழுது. வள்ளி வேகமா எங்க போகுது? நம்ம நிக்கிறது கூட பார்க்காம. என்னாச்சு விஎம் ஸ்கொயருக்கு? விஎம் ஸ்கொயரா? ம், வள்ளி மணவாள மச்சான் 2 எம் இருக்குல்ல, அதான் எம் ஸ்கொயர், விஎம் ஸ்கொயர். சரிதான் சரிதான் ப்ரோ, சரிதான். சரி, எதுக்குடா இப்போ சைக்கிள் எந்த ஏற்றி ஏற்றி விட்டுட்டு போறாரு? யாரு கண்டா? நான் பண்ணணும்னு நினைச்சேன், புண்ணியமா அந்த புண்ணியத்தை தான் தட்டிக்கிட்டு போறாரு. பண்ணிட்டு போகட்டும். சரி வா, உள்ள போய் என்னன்னு பார்க்கலாம். ம் வா.
இதை சொல்லுங்க அத்தை.
என்னத்தடா சொல்ல?
நீங்க மறைச்சு வச்ச ரகசியமான காதல் கதையை சொல்லுங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அது எப்படி ஒண்ணுமே கிடையாதுன்னா, இப்ப வீட்ல ஒரு கல்யாணம் நடக்குது. வெளியூர்ல என்னதான் வெளி மாநிலத்திலேயே இருந்தாலும் கல்யாணம் அப்படின்னா ஒண்ணு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வருவாங்க. சரியப்பா, அவர் மிலிட்டரியில தான் இருக்காரு, அப்போ கொஞ்சம் லேட்டா தான் வர்றாருன்னே வச்சுக்குவோம். இல்ல வரவே முடியலைன்னு கூட ஒரு பக்கம் வச்சுக்குவோம். அது எப்படி கரெக்டா தாலி கட்டுற நேரத்துக்கு ஒருத்தர் வந்து நிக்கிறாரு, வந்த உடனே பொண்ணை தூக்கிட்டு போய் தாலி கட்டுறாருன்னா அப்ப அதுல சம்திங் என்னமோ இருக்கு.
ஐயோ,
இப்ப மாமா விஷயமே தெரியாம எதேச்சியா தான் வந்திருக்காருன்னே வச்சுக்கிடுவோம். வீட்டுல அந்த நேரத்துல இப்படி கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப தான் ஆசைப்பட்ட பொண்ணு தான் அண்ணன் பக்கத்துல மணமேடையில உட்கார்ந்து இருக்கிறத பார்த்ததும் ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க? ஒன்னா அழுவாங்க, இல்லையா கோவப்பட்டு கத்துவாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் ஊருக்கே திரும்பி போவாங்க. ஆனா அப்படி எதுவுமே பண்ணாம வந்தவர் நேரா பொண்ணு தூக்கிட்டு போய் தாலி கட்டி இருக்காருன்னா, மைனி அப்ப என் பிள்ளை சொல்றது நிஜமா? எங்க அண்ணே அப்படி பண்ணாருன்னா அப்ப நீங்க தான் லெட்டர் போட்டு வர வச்சீங்களா எங்க அண்ணனை?
ஐயய்ய, இந்த சின்ன பிள்ளையதே எதை விவரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்குன்னா நீங்களுமா?
சரி, நான் தான் விவரம் தெரியாம பேசுறேன்ப்பா. சரிப்பா, அப்படியே வச்சுக்கிடுவோம். மாமா வந்து உங்களை தூக்கிட்டு போய் தாலி கட்டிட்டாரு. அப்ப நீங்க என்ன பண்ணி இருந்திருக்கணும்? அழுது இருக்கணும்ல. அழுதீங்களா? ஏம்மா அழுதாங்களா? இல்லையே, அழுகலையே. இந்த பாத்தீங்களா? ஏன் தே அதிர்ச்சியிலையாவது ஒரு 2 சொட்டு கண்ணீர் வந்திருக்க வேண்டாமா? உங்களுக்கு எந்த விஷயமுமே தெரியாதுன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய மாமா தான் மாப்பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு இவரை தூக்கிட்டு போய் தாலி கட்டினாருன்னா ஒரு அதிர்ச்சியாவது இருக்கும்ல. அதுக்காகவாவது ஒரு 2 அழுக அழுதுருக்கலாம்ல.
ஆக மொத்தத்தில் சுண்டக்காய் குழம்பு கொடுக்க வந்தது தப்பா போச்சு. உங்க மாமா அப்பவே சொன்னாரு, போனோமா கொடுத்தமா வந்தமான்னு இருக்கணும்னு. இந்த பிள்ளைங்க கிட்ட வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டனே.
எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? ஏத்தே வாங்கத்தே.
ஆ வாயா பிள்ளை, வாயா பிள்ளை.
ஏம்மா அப்பா எங்க?
உங்க அப்பா இந்நேரத்துல எங்கடா இருப்பாரு? புதுசா வந்து கேக்குற.
இந்தா அவர் எங்க இருக்காருன்னு தேடி பார்க்கறதுக்குலாம் எனக்கு இப்போ நேரம் இல்லை. நான் உன்கிட்டே சொல்றேன், நீ அவர்கிட்ட சொல்லிடு. நம்ம தோட்டத்தில் ஒரு பிள்ளை வேலை பார்க்குதுல.
நம்ம தோட்டத்துல நிறைய பிள்ளைங்க வேலை பார்க்குது, நீ எந்த பிள்ளைய சொல்ற?
ஏம்மா மல்லிகை தோட்டத்தில் மயிலுன்னு ஒரு பிள்ளை வேலை பார்க்குதுலம்மா, வள்ளி மயிலு.
ஆமா ஆமா, அவளுக்கு என்ன?
அது ஏம்மா எங்கே இரு, அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் எல்லாரும் அந்த பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு கேட்க போவோம், ரெடியா இருங்க.
இந்த ஆத்தா பாத்தியா நீ பெத்து வச்சிருக்கிற பேரனோட லட்சணத்தை?
நான் எங்க இவனை பெத்தேன்? நான் என் மகனை தானே பெத்தேன்.
அதான் நீ எங்க அப்பாவை பெத்ததே சரியில்லை. எங்க அப்பா ஒழுங்கா இருந்திருந்தா இதுவும் ஒழுங்கா இருந்திருக்கும்ல. இதுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி வந்து பேசிக்கிட்டு நிக்கும்.
ஆமா, இந்த வீட்டில் நடக்காத அதிசயத்தை என் பேரன் பேசுறான். போவால்ல.
அத சொல்லு, நீ பெத்தது ஒன்னும் சரியில்லை. ஏண்டா இப்படி திடுதிப்புன்னு வந்து பொண்ணு கேட்க போகணும்னா எப்படிடா? திடுதிப்புன்னெல்லாம் ஒண்ணும் இல்ல, அண்ணே ரொம்ப நாளா அந்த அக்கா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னே?
ஆமாம் ஏம்மா, எனக்கு அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அந்த பிள்ளைய ரொம்ப நாளாக காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சாயங்காலம் பொண்ணு கேட்க போகணும், ரெடியா இரு.
ஏண்டா நானா இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷி? இந்த பின்னாடி உட்காந்துருக்காங்கல்ல உங்க அப்பத்தா, அவங்க கிட்ட சொல்லு. இல்லையா உங்க அப்பா வருவாரு, அவர்கிட்ட சொல்லு. இல்லாட்டி கடையில உங்க மாமா உட்காந்துருப்பாரு, அங்க போய் சொல்லு.
இந்தா ஒவ்வொரு ஆளையா தேடி தேடி போயெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நான் உன்கிட்ட சொல்கிறேன், நீ போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லு. சாயங்காலம் போகிறோம், ரெடியா இரு, அவ்வளவுதான்.
ஏய் கருப்பா, இங்க வா, இழந்த பழம் வச்சிருக்கேன்.
ஐ எனக்கு
உனக்கு தாரே என்ன?
ம் ஐ இழந்த பழம்.
இங்க இரு, என் இழந்த பழத்துல கைய வச்சா கைய ஒடிச்சிருவேன்.
ஓ இழந்த பழமா? என்ன நீயா விளைய வச்ச?
நான் விளைய வைக்கல, ஆனா விளைஞ்சிருந்ததை கையில முள்ளு குத்த குத்த நான் தானே பறிச்சிட்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேருக்குமே சொல்றேன், உங்க ரெண்டு பேத்துக்குமே இழந்த பழம் கிடையாது. அதையும் மீறி கைய வச்சீங்க கைய ஒடிச்சு விட்டுருவேன், பாத்துக்கோங்க.
எனக்குமா? எனக்குமா தேனு கிடையாது?
உனக்கும் தான். நீ பெரிய ஓவிய சித்திரமோ? ஏய் எதுக்கு எதுக்கு கருப்பனுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்ற? மாமா கிட்ட நானும் தான் இவனை பத்தி சொல்லும் போது குறுக்கு புகுந்து காப்பாத்துனது யாரு? கருப்பன் தானே. இழந்த பழம் யாருக்கும் கிடையாது, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான். கருப்பா அவ கிடக்கா, நான் என் பங்குல உனக்கு தாரேன்.
ம்
முத்து உனக்கும் தாரேன். என்ன?
ஆ ஓகே ஓகே.
இங்க பாரு ஏக்கா, நீ இவனுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தேனா உனக்கும் இழந்த பழம் கிடையாது சொல்லிட்டேன். அசுக்கு புசுக்கு, நானும் தானே உன் கூட சேர்ந்து பறிச்சேன், என் பங்கு கொடு, அதுல நான் கருப்பனுக்கு முத்துக்கும் கொடுத்துக்கிறேன்.
இவளுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கட்டும். நைஸா இழந்த பழத்தை தூக்கிட்டு ஓடிடுவோமா? ஓடிடுவோமா?
நான் இங்கே ஒருத்தன் என் வாழ்க்கை பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு ரெண்டு பேரையும் பத்தியா இழந்த பழத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுங்க.
ஆ, அம்மா! ஏய் எரும மாடு, உனக்கு கோவம்னா எங்க காமிக்கணுமோ அங்க போய் காமி. ஏன் இறந்த பழத்து மேல காமிக்கிற? தட்டை வேற மண்டையில போட்டுட்டா, மூஞ்சிய பாரு.
இங்கே ஏம்மா, சாயங்காலம் பொண்ணு கேட்க போறோம், ரெடியாரு.
இங்க பாரு, உன் ஆட்டத்துக்கெல்லாம் அப்படியெல்லாம் இங்க யாரும் ஆடிக்கிட்டு இருக்க முடியாது. நினைச்ச நேரம்லாம் போய் பொண்ணு கேட்க முடியாது. முதல்ல அப்பா வரட்டும் பேசுவோம். இல்லைன்னா போய் நீ அப்பா பேசு, இல்லைன்னா மாமாட்ட போய் பேசு, இல்லைன்னா ஐயா இருக்காருல அங்க போய் பேசு.
எப்பா வள்ளி, இதெல்லாம் பொம்பளை ஆளுகிட்ட பேசுகிற விஷயமா? அண்ணன் வரட்டும், அவர்கிட்ட பேசுவோம். இல்லைன்னா உங்கள் மாமா கடையில் உட்காந்துருப்பார்ல, அவர்கிட்ட போய் சொல்லு. இல்லைன்னா ஐயா தூங்கிக்கிட்டு இருந்தாருன்னா அவரை எழுப்பி சொல்லு போ.
எத்தே, அதைத்தான் நான் அப்பதே சொல்லிட்டேன். ஓவராலா தேடி போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்க போய் அவங்க கிட்ட சொல்லுங்க. சாயங்காலம் பொண்ணு கேட்க போறோம்.
எப்பா வள்ளி, அப்படியெல்லாம் நினச்ச நேரம் போய் பொண்ணு கேட்க முடியாதுப்பா. இது என்ன நம்ம சொந்தத்துக்குள்ளேயே இருக்கிற பொண்ணா? நினச்ச நேரம் நம்ம இஷ்டத்துக்கு எதுனாலும் முடிவு எடுக்கிறதுக்கு? அந்நிய பொண்ணு இல்லை. அப்போ அவங்க கிட்டக்க முதல்ல சம்மதம் கேட்கணும். அவங்க வாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தானே நம்ம போக முடியும்.
இவன் என்னத்துக்கு இந்த குதி குதிச்சுக்கிட்டு வாரான்னு தெரியல.
என் பேத்தி கருப்பாயி இப்போதான் காலேஜில் சேர்ந்துருக்கா. இல்லாட்டி அவளையே இந்த பயலுக்கு கட்டி வச்சிடலாம். இப்படி சொந்தத்துக்குள்ளேயே பொண்ணு இருக்கும்போது வெளியே பொண்ணு எடுக்க வேண்டியதாக இருக்காதுல்ல. அந்த பிள்ளைங்க கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருந்திருந்தா இந்த பையன் அந்த பிள்ளைய விட்டுட்டு வேற எங்கே போயிருக்க போகிறான்? இப்படி வெளியே போய் பொண்ணு பார்த்துருப்பானா? ஏம்மா, உன் மருமக பிள்ளை காதில் விழுந்ததுன்னா போச்சு, அவ்வளவுதான். வாயை மூடு. நான் என்ன இல்லாததையும் பொல்லாததையுமா சொல்லிட்டேன்? காலங்காலமாக நம்ம குடும்பத்தில் நடக்கிறத தானே சொன்னேன். உன் மாப்பிள்ளைக்கு நீ முறை பொண்ணு, உன்னையும் அவர் தூக்கிட்டு போய் தாலியை கட்டிட்டாரு. அதுக்காக என் பெரிய மருமக பிள்ளைய சும்மையா விட்டோம்? கல்யாணத்துக்கு வந்திருந்த என்னோட ஒன்று விட்ட அண்ணன் பிள்ளைய பிடிச்சி கட்டி வைக்கலையா?
ஆமா, என் வீட்டுக்காரரு உங்க பிள்ளை, அவர் மட்டும் என்ன சும்மாவா? அவர் தங்கச்சியை எங்க அண்ணன் கல்யாண மேடையில வச்சு தூக்கிட்டு போய் தாலியை கட்டிட்டாருன்ட்டு அவர் என்னைய தூக்கிட்டு போய் தாலியை கட்டிட்டாரு. சரி, குடும்பமா இது? இங்கே எம்மா ஏத்தா, உனக்கும் சொல்றேன் கேட்டுக்கோ. நம்ம குடும்பத்துல காலங்காலமா இப்படித்தான் நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கும் இந்த குடும்பத்துக்குள்ளேயே மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சு தொலைஞ்சிடாதீங்க. ஆமா ஆத்தா, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாத. நிலா சொன்ன மாதிரி தான். எனக்கெல்லாம் மெட்ராஸ்ல தான் மாப்பிள்ளை பார்க்கணும், எனக்கெல்லாம் வெளிநாட்டுல தான் மாப்பிள்ளை பார்க்கணும்.
ஏன்தா உங்களுக்கு ஒண்ணுக்கு 4 முறை மாமிங்க இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு வெளியூர்லயும் வெளிநாட்டுலயும் போய் மாப்பிள்ளை வாப்பாங்கத்தா?
4 மாப்பிள்ளைங்களா? யாரு? இந்த ரெண்டு கருவா பயல்களும் அந்த அரவிந்து விக்கியுமா? ஆசை தோசை அப்பளம் வடதே. இவனுங்களை கட்டிக்கிறதுக்கு எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
பாத்தியா ப்ரோ, இந்த அருந்தவாள் பேசுறத?
நான்லாம் கட்டிக்கிற மாட்டேன்னு தாய். எனக்கெல்லாம் வெளியே தான் நீ மாப்பிள்ளை பார்க்கணும். ஆமா, நானும் தான்.
ஏண்டா பேர பிள்ளைகளா, என்னடா இவளுக்கு ரெண்டு பேரும் இப்படி சொல்றாளுக?
அவளுக்கு என்ன சொல்றது? நாங்க சொல்றோம் கேளு. இவளுகெல்லாம் ஒரு ஆளுங்களா? மூஞ்சியும் முகரையும் முழியையும் பாரு, நல்ல கண்ணை உருட்டி உருட்டி பாத்துக்கிட்டு. ஆத்தோய் உன் காலில் விழுந்து கேக்குறேன், தயவு செஞ்சு இதுகளை எங்க தலையில கட்டி வச்சிடாத.
ஐயா கருப்பா, உனக்கு நீ மான கட்டுவியா? நான்லாம் கருப்பனை கட்ட மாட்டேன்பா.
நான்லாம் கட்ட மாட்டேன்ப்பா. இந்த மானு ஒரு அழுமூஞ்சி, தேனு ஒரு கோல் மூட்டி, இவங்க ரெண்டு பேரையும் கட்டுனா உருப்பிட்டாப்புல தான் இருக்கும். அதுலயும் இந்த மான் இருக்கே, நான்லாம் வேலைக்கு போனா இவளுக்கு கர்ச்சீப் வாங்கி கொடுத்தே என் சம்பளம் எல்லாம் தீர்ந்து போயிரும். இந்த பாத்தியா ஆரம்பிச்சாச்சு.
கருப்பா, நான் அழுமூஞ்சியா?
அதுல என்ன சந்தேகம்? யார வேணாலும் கேட்டுப்பாரு.
நான் உன்னைய கட்ட மாட்டேன்னு சொன்னதுனால என்ன அழுமூஞ்சின்னு சொல்றியா?
இல்லாட்டினாலுமே நீ அழுமூஞ்சி தான், அழுதுகிட்டே தானே இருக்க எதுக்கு எடுத்தாலும். ஏமா, மானுக்கு கல்யாணம் பண்ணும்போது நல்ல மாப்பிள்ளையா, நல்லா ஒரு கர்ச்சீஃப் கடை வச்சிருக்கிற மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்கணுமா?
எட்டே கர்ச்சீப்பு கடை மெட்ராஸ்ல இருக்கணும்.
சரி சரி, உங்க மாமா கிட்ட சொல்லி அப்படியே ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருவோம்.
ஏட்டே எனக்கு அமெரிக்காவுல இருக்கிற மாதிரி மாப்பிள்ளை வேணும் தே, மாமா கிட்ட சொல்லிருங்க.
ஆட்டும் தே, ஆட்டும் தே, சொல்லிடுவோம் தே.
இவகிட்ட மாட்டி சாகுறதுக்கு அவன் அமெரிக்காவில இருந்து வரணுமா? பாவம் தான் அவன். தம்பி, நம்ம மான கட்டுறவன் நிலைமையை நினைச்சு பாரு. ஆமா ப்ரோ, இந்த கல்யாண மேடையில பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருக்கும் போது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வேர்வையை தொடச்சு தொடச்சு விட்டுட்டே இருப்பாங்கல்ல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி மான கட்டுறவன் காலம் பூரா இவளுக்கு கண்ணீரை தொடச்சு விட்டுட்டே உட்காந்துருந்துருக்கணும். எப்படின்னு பாரு, செம்மையா இருக்கும்டா பாக்குறதுக்கு. இவளுங்க பாட்டுக்கு அழுதுகிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கட்டும். இழந்த பழத்தை தூக்கிட்டு ஓடிடுவோமா?
கருப்பா அடி வாங்குவ.
மானு மானு, கல்யாணத்துக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்கல்ல, மணமகன் தேவை மணமகள் தேவைன்னு. அது மாதிரி உன் கல்யாணத்துக்கு மணமகன் தேவை. மணமகனுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்? பொண்ணுக்கு நல்ல சேலை கட்டி விட தெரிஞ்சிருக்கணும், ஏன்னா அடிக்கடி அவுந்து விழும். அப்புறம் பொண்ணு நல்லா அழும், கண்ணீரை தொடச்சி விட தெரிஞ்சிருந்திருக்கணும். ரைட்டா? அப்புறம் பொண்ணு என்ன வாங்கி கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கும். ஆனா பொண்ணு ஏதாச்சும் கொடுத்தா கொஞ்ச நாள்லயே திருப்பி கேட்கும். நீங்க கொடுக்கறதுக்கு ரெடியா வச்சிருக்கணும்.
கருப்பா போ, உனக்கு இழந்த பழம் கிடையாது. நான் அப்பவே சொன்னேன் இவனுங்களுக்கு இழந்த பழம் கொடுக்க கூடாதுன்னு, நீ கேட்டியா? இன்னமே கொடுக்க மாட்டேனே.
நீங்க என்ன கொடுக்கறது? நாங்களே தூக்கிட்டு ஓடிடுவோம். தூக்குடா.
அடே அடே நில்லுங்கடா திருட்டு பசங்களா. எத்தே சிரிக்காதீங்க தே, மாமா கிட்ட சொல்லி கொடுங்க தே.
மயிலு,
என்ன எதுக்கு இங்க எல்லாம் வரீங்க? போங்க பேசாம. என்ன பண்றீங்க? தள்ளி போங்க. ஏங்க என்ன பண்றீங்க? தள்ளி போங்க. ஐயோ, ஏம்மா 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 ஏம்மா, இங்க வெளிய வாங்கம்மா. எங்க என்ன காரியங்க பண்றீங்க?
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना। ते भग्नामि शुभगे त्वं जीव शरदां शतम्।